கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான க்யூட்டான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பேசும்போதே வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் சொன்ன மாதிரி, அதாவது மார்னிங்ஸ் போட்டிருந்தேன் இல்லையா, அது மாதிரி இதுலேயும் தன்னை அறியாமலே ஒரு சிரிப்பு, என்னடா இப்படி அழகழகாக கொண்டு வர்றீங்களே சீன்ஸ் எல்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு எல்லோரும் நம்ம தீபாவோட அப்பாவை புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என் சம்மதிக்கு தான் நீ நன்றி சொல்லணும், அவர் தானே மியூசிக்கை போட்டு அசத்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ரொம்ப சூப்பராக வந்துட்டு வாசித்தீங்க, இப்போல்லாம் எங்கே இந்த மாதிரி இசையெல்லாம் கேட்க முடியுது, அதெல்லாம் அந்த காலத்தோட சரி அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் ஆமாம் சூப்பராக வாசிப்பார், அதில் தானே வந்துட்டு அவர் கச்சேரியில் போய் அவரை பிடிச்சி போனது அப்படின்ற மாதிரி தீபாவோட அம்மா சொல்லிட்டு இருக்க, தீபாவை சுற்றி இருக்கவங்களாம் கலாய்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ சும்மா இரு தீபா, நீ வேற, நீயும் மற்றவங்க கூட சேர்ந்து என்னை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டேல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்ல, இல்லைம்மா அப்பாவை உனக்கு பிடிச்ச கதையை வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லணும்ல அதான் அப்படின்ற மாதிரி தீபா வந்துட்டு சிரிக்கிறாங்க. உடனே கார்த்தி வந்துட்டு தீபா பார்த்து சிரிக்கிறாரு. நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். சரி சரி வாசிப்பெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு, அடுத்து நம்ம ஒரு கேம் விளாடலாம், அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சம்மந்தப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்ல, அது என்ன கேமு அப்படின்ற மாதிரி வந்துட்டு அபி எல்லாம் கேட்க, இப்போ இவங்க லவ் ஸ்டோரியை பார்த்து தான் அந்த கன நேரத்தில் தோன்றுச்சு இந்த கேம் அப்படின்ற மாதிரி கேம் விளையாடலாம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதாவது ப்ரொப்போஸ் பண்ணுற கேம் மாதிரி போல். அது அவங்க ஹஸ்பண்டு மேலே இல்லை ஒய்ஃப் மேலே எவ்வளோ லவ் வச்சுருக்காங்க, எவ்வளோ கேர் வச்சுருக்காங்க, அதை வந்துட்டு வெளிப்படுத்துகிற மாதிரி வந்துட்டு கேமு. இந்த மாதிரி கொண்டு வந்தால் தானே தீபா வந்துட்டு ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி வரும் கார்த்திக்கு. அடுத்து கார்த்தி வந்துட்டு ப்ரொப்போஸ் பண்ணுவார். ஆல்ரெடி வந்துட்டு தீபா ப்ரொப்போஸ் பண்ணிட்டாங்க, பட் கார்த்தி தான் வந்துட்டு டிலே பண்ணிக்கிட்டே இருந்தார். அது எதுக்குன்னு சொல்லிட்டு இப்போ தானே நமக்கு தெரியுது. அப்போ வந்துட்டு தீபாவோட டேன் வருது. தீபா வந்துட்டு அப்படியே மெதுவாக ஹார்ட் வச்ச பில்லோ மாதிரி கொடுத்துட்டாங்க. அந்த ரெட் கலர் ஹார்ட்டில் I love you அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்துட்டு ஒரு ரோஸ் பிக் போட்டிருக்கோம். தீபா டேன் வரவுமே தீபா இப்போ நீ தான் அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்தி எஞ்சி நிற்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு ஆவலாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. தீபா மெதுவாக வந்துட்டு கார்த்தி பக்கத்தில் போகிறாங்க. போயிட்டு அந்த பில்லை நீட்டின மாணிக்கே வந்துட்டு ஹார்ட் இதை என்னங்க I love you அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி வந்துட்டு பயங்கர சிரிப்போடு அதை வாங்கிக்கிற. ஏன்னே தெரியலங்க இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும், அதாவது கார்த்தி யாரு கூட பேரா நடித்தாலும் சரி, எனக்கு இவங்களுக்கு சீன் வச்சா மட்டும் அப்படியே தன்னை அறியாமலே அப்படி சிரிச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருப்போம்ல, அந்த மாதிரியே தான் நடக்குது. கார்த்தி வந்துட்டு அதை அப்படியே சிரிச்சுக்கிட்டு வாங்க, தீபா வந்துட்டு ம் ம் அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி வந்துட்டு இப்படின்னு சொல்லிட்டு தலையசைக்கிறாங்க. அப்போ பின்னாடி வந்துலாம் வந்துட்டு சாங் வந்துட்டு பயங்கரமாக ஓடிட்டுருக்கு. போதும்ப்பா போதும்ப்பா, நாங்கள் எல்லாருமே இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ தான் வந்துட்டு ரெண்டு பேருக்குமே சுற்றி ஆள் இருக்காங்கல்ல அப்படின்ற மாதிரி தெரியுது. தீபா வந்துட்டு அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டே போய் வந்துட்டு உட்காந்துடுறாங்க. அதை பார்த்து எல்லாருமே வந்துட்டு பயங்கரமாக கலாய்ச்சி சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்தி வந்துட்டு அப்படியே எப்பவும் போல் அப்படியே தலையை வந்துட்டு தடவி விட்டுக்கிட்டே போய் வந்துட்டு உட்காந்துடுறாரு. அடுத்து ஒவ்வொருத்தங்க வந்துட்டு ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி வருது. அடுத்து தீபா போய் ரூமில் வந்துட்டு யோசிக்கிறாங்க, என்ன இது, நம்ம எவ்வளவோ சொல்லி புரிய வச்சு பார்த்துட்டோம், ஆனால் அவருக்கு வந்துட்டு லவ்வே வரவே இல்லையே, அவ்வளோதான் கல்யாணம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடக்க போகுது, என்ன செஞ்சோம் அவரை லவ் பண்ண வைக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கு. அப்போ வந்துட்டு கார்த்தி மெசேஜ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி உங்களை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. இவர்கிட்ட இந்த மெசேஜ்லாம் வராதே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சோகத்தோடே போகிறாங்க. எதுக்கு வர சொன்னீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, என்னங்க I love you அப்படின்ற மாதிரி சொன்னது தீபாவே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன சொன்னீங்க, மறுபடியும் ஒரு தடவை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, I love யூன்னு சொன்னேன் அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்ல தீபா வந்துட்டு ஓடி போய் வந்துட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. பயங்கர மாசாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். சீனே வேற அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அங்கே என்ன சொல்லுது கார்த்தி கார்த்தின்னு சொல்லுதா அப்படின்ற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. அப்புறமேட்டி கார்த்தி வந்துட்டு தீபாவோட தலையை வந்துட்டு இப்படி தடவி கொடுக்குறாங்க. அப்புறமேட்டி நெத்தியிலலாம் வந்து கிஸ் பண்ண தீபா வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. இந்த நாளுக்கு தாங்க நான் இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தேன், இந்த நாளுக்காண்டி தான், இந்த நிமிஷத்துக்காண்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு தீபா ரொம்ப எமோஷ்னலாக பேச கார்த்தி வந்து சிரிச்சுக்கிட்டே எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதிலே வந்துட்டு கார்த்தி வாங்க போங்க அப்படின்ற மாதிரி சொல்லாமல் வா போன்னு உரிமையாக கூப்பிட்டா இன்னுமே நல்லாயிருக்கும். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.